நிறைய பேர் வந்து இடம் மாறிட்டாங்க, நிறைய பேருக்கு வந்து 2 இடத்துல ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் அந்த பட்டியலை எங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னால் அந்த பட்டியலை நாங்கள் தர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நியாயமாக தான் தேர்தல் கமிஷன் வந்து பட்டியலை நீக்குது அப்படின்னா ஒரு வாக்குச்சாவடி வாரியாக அந்த பட்டியலை அரசியல் கட்சிகளுக்கு கொடுக்கறது தான் நியாயம். RTIல கூட கொடுக்கலாம், ஆனால் அதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதனால வந்து ஒரு தேர்தலில் வந்து ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடக்குது. பாஜக பல இடங்கள்ல வந்து கரப்ஷன் பண்ணுறாங்க. முதல் முறையாக உலகிலேயே வந்து தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் கரப்ஷன் பண்ணுற ஒரே கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி தான். இதை வந்து இதே நிலைமை போனால் இது பீகாரோட முடியாது. அடுத்து வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, கேரளா, இந்த மாதிரி மிசோரம், இந்த மாதிரி தேர்தல் நடக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களை நோக்கி இது நகருது. அதற்கப்புறம் எல்லா மாநிலங்களையும் நடத்துவாங்க. இதனோட பின்விளைவு என்ன அப்படின்னு பார்த்தா, நாளைக்கு என்னையோ உங்களையோ யார் வேணாலும் நீங்கள் வந்து உங்கள் அட்டையெல்லாம் வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை ஒன்றும் செல்லாது, நீங்களாம் இந்திய குடிமகனே அல்ல, குடிமகளே அல்ல அப்படின்னு தேர்தல் கமிஷனே.